வீடியோ படம். 1986 மே மாதம் 5ஆம் தேதி பிரிட்டன் தொலைக்காட்சியில் வீடியோ படம் ஒன்று ஒளிபரப்பப்பட்டது. அரை மணி நேரம் மட்டுமே ஒளிபரப்பப்பட்ட அந்த படத்திற்கு பெயர் குழப்பம் நிறைந்த பூமி. படத்தை தயாரித்தவர் ஒரு பெண் நிருபர், பெயர் அலிசன் போர்டியஸ். இலங்கைக்கு வந்து யுத்த பிரதேசங்களுக்கு விஜயம் செய்து கிட்டத்தட்ட 17 கெசட் பிலிம்களை படம் பிடித்தார். அலிசனோடு அவரது நண்பர் டிம் கூப்பரும் இலங்கை வந்திருந்தார். யுத்த பிரதேசங்களில் வெளிநாட்டு நிருபர்கள் தகவல்களை திரட்டுவதை அரசாங்கம் விரும்பவில்லை. அலிசன் போடியஸையும் கூப்பரையும் போலீசார் கைது செய்தனர். இருவரையும் ஏற்றிச் சென்ற கார் சாரதி நையப்புடைக்கப்பட்டார். அந்த குழப்பத்தில் அலிசன் போடியஸ் ஒரு காரியம் செய்தார். தனது கமராவில் இருந்த கெசட் பிலிம்களை கழற்றி தனது பொக்கெட்டுக்குள் போட்டுக்கொண்டார். போலீஸ் நிலையத்தில் இருவரும் விசாரிக்கப்பட்டனர். தாங்கள் இருவரும் உல்லாச பயணிகள் என்று சாதித்தனர். வெளிநாட்டவர்கள் என்பதால் வேறு வழியில்லாமல் இருவரையும் விடுதலை செய்து அனுப்பியது போலீஸ். அதன் பின்னர் தொடர்ந்து தங்கள் வேலையை காட்டினார்கள் அலிசன் போடியஸும் டிம் கூப்பரும். அதன் பயனாகத்தான் குழப்பம் நிறைந்த சொர்க்க பூமி பிரிட்டன் தொலைக்காட்சி ஒன்றில் ஒளிபரப்பானது. பிரிட்டனில் உள்ள இலங்கை தூதரகம் மிரண்டு போனது. அந்த படத்தில் காண்பிக்கப்பட்டவை உண்மையில்லை என்று தூதரக அறிக்கை தெரிவித்தது. அதேவேளை தி கெசட் என்ற பிரிட்டிஷ் பத்திரிகையில் அலிசன் போடியஸ் கட்டுரை என்று எழுதியிருந்தார். அக்கட்டுரையில் ஒரு இடத்தில் பின்வருமாறு குறிப்பிடுகிறார். ஆயுதங்கள், சாதனங்கள் வசதி குறைவாக இருந்தாலும் தமிழ் போராளிகள் தொடர்ந்து போராடுவதற்கு உறுதி பூண்டுள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெளிநாட்டு நிருபர்கள். வெளிநாட்டு நிருபர்கள் தொடர்பாக ஒரு பொதுவான விடயத்தை குறிப்பிட்டே ஆக வேண்டும். அவர்களுக்கு சூடான செய்திகள் தேவை, பரபரப்பான தகவல்கள் தேவை. தங்கள் பேனாக்களோடும் கேமராக்களோடும் அவர்கள் புறப்பட்டு விடுவார்கள். எங்கெங்கு மோதல்கள் சண்டைகள் நடக்கின்றனவோ அங்கெல்லாம் பறந்து போய்விடுவார்கள். உள்நாட்டு யுத்தங்கள், அரசுக்கு எதிரான கலகங்கள் என்பவை நடைபெறும் நாடுகளில் உள்ள அரசுகள் பத்திரிகையாளர்களைக் கண்டு பயப்படுகின்றன. அதனால் பத்திரிகையாளர்களோடு, குறிப்பாக வெளிநாட்டு பத்திரிகையாளர்களோடு ஒத்துழைக்க மறுக்கின்றன, இடையூறுகளை விளைவிக்கின்றன. அதன் பலனாக வெளிநாட்டு நிருபர்கள் மத்தியில் ஒரு வன்மம் ஏற்பட்டு விடுகிறது. தடுக்கவா பார்க்கிறாய், உன் தடையை மீறி காட்டுகிறோம் பார் என்று தீர்மானித்து விடுகிறார்கள். அதன் விளைவு அரசாங்கத்துக்கு எதிராக போராடும் அமைப்புகள் பக்கம் அவர்கள் சாய்ந்து விடுகிறார்கள். அது மட்டுமல்லாமல் அரசாங்கத்துக்கு எதிராக போராடும் இயக்கங்கள், சாகசங்கள், புகைப்படங்கள் என்பவைதான் புதிய ஆச்சரியமான தகவல்கள் அவர்களுக்கு. வெளிநாட்டு பத்திரிகையாளர்களுக்கு தேவையானவை அவைதான். இலங்கை ஒரு சொர்க்க பூமியாக இருந்தால் உல்லாச பயணிகள் வந்து குவிந்து கொண்டிருப்பார்கள். ஆனால் பத்திரிகையாளர்கள் வரமாட்டார்கள். குழப்ப பூமியாக மாறியதால் தான் வெளிநாட்டு பத்திரிகையாளர்கள் படையெடுக்கத் தொடங்கினார்கள்.
இந்திய நிருபர்கள் சிலர் இயக்கங்களின் படகுகளில் ஏறி யாழ்ப்பாணம் வந்து தகவல் சேகரித்தனர். தமிழ்நாட்டிலிருந்து படகு மூலமாக முதன் முதலாக வந்த பத்திரிகையாளர் பகவான் சிங். டெலோ இயக்கத்தினர் தான் அவரை அழைத்து வந்திருந்தார்கள். படகில் அவர் வரும்போது கடற்படை படகால் அவர் வந்த படகு துரத்தப்பட்டது. கடலுக்குள் தன் கதை முடிந்தது என்றுதான் நினைத்தார் பகவான் சிங். ஆனால் கடற்படை படகால் டெலோ படகை பிடிக்க முடியவில்லை. பகவான் சிங் தப்பினார். யாழ்ப்பாணத்திலிருந்து இந்தியா திரும்பியதும் தனது அனுபவங்களை விவரித்து பல பத்திரிகைகளுக்கு எழுதினார். பிரபலமாகியும் விட்டார். துக்ளக் சஞ்சிகையிலும் இலங்கை பயணம் தொடர்பான பகவான் சிங்கின் கட்டுரை வெளியானதாக ஞாபகம். ஜெர்மன் பத்திரிகையாளர். அதேபோல் ஜெர்மன் பத்திரிகையாளர் ஒருவரையும் தமிழ்நாட்டிலிருந்து படகு மூலமாக யாழ்ப்பாணம் அழைத்து வந்தது டெலோ. வெள்ளை இனத்தவரான அந்த பத்திரிகையாளருக்கு ஒரே குஷி. வீடியோ கேமரா, புகைப்பட கேமராக்கள் சகிதம் இயக்கங்களின் நடவடிக்கைகளை சுட்டு தள்ளி கொண்டிருந்தார். அவருக்காகவே டெலோ உறுப்பினர்களும் அதிகப்படியாக ஆக்ஷன் போஸ்ட்களில் நின்று படமாக்கி கொண்டிருந்தார்கள். கோட்டையிலிருந்து செல் தாக்குதல், படையினர் முன்னேற முயல்வதும், இயக்கங்கள் பதில் தாக்குதல் நடத்தி படையினரை திருப்பி அனுப்புவதும் போன்ற காட்சிகளை ஓடி ஓடி படமாக்கினார். டெலோ முகாமிலேயே தங்கியிருந்தார். திடீரென்று ஒரு நாள் டெலோ மீது புலிகள் தாக்குதல் தொடுத்ததும் அவருக்கு ஒன்றுமே புரியவில்லை. இராணுவத்தினர் தான் முகாமை விட்டு வெளியேறி யாழ்ப்பாணத்திற்குள் புகுந்து விட்டார்களோ என்று நினைத்தார். இயக்க மோதல் என்பதை அவர் விளங்கிக் கொண்ட போது அதிர்ச்சி அடைந்து விட்டார். அவரை பாதுகாக்கக்கூடிய நிலையிலும் டெலோ இருக்கவில்லை. இறுதியில் EPRLF அமைப்பிடம் போய் சேர்ந்தார். EPRLF படகு மூலம் தமிழ்நாட்டுக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். ஜேர்மன் திரும்பியதும் தனது அனுபவங்களை புகைப்படங்களோடு வெளியிட்டார். ஈழம் முத்திரை. 1986இல் EPRLF அமைப்பால் ஈழம் முத்திரை வெளியிடப்பட்டது. பணநோட்டு, முத்திரை இரண்டும் மிக முக்கியமான விடயங்கள். முத்திரை வெளியிட்டு அதனை வைத்து தபால் சேவை நடத்துவது என்பது வடக்கில் தனியான ஒரு அரசு இயங்குவதற்கான அடையாளமாகிவிடும். முத்திரை வெளியிட்டால் அதனை வெற்றிகரமாக நடைமுறைப்படுத்த முடியுமா என்று EPRLF யாழ் பிராந்திய கமிட்டிக்கு சந்தேகம். ஈழம் முத்திரை வெளியிடும் யோசனையை கொண்டு வந்தவர் டேவிட்சன். அதனை நடைமுறைப்படுத்த முடியும் என்று பொறுப்பெடுத்தவர் ரமேஷ். புலிகளும் தனி முத்திரை வெளியிடும் திட்டத்தோடு இருந்தனர். திலீபன், கிட்டு ஆகியோர் அதற்கான யோசனையில் ஈடுபட்டிருந்தனர். ஆனால் EPRLF முந்திக் கொண்டது. ஓப்செட் முறையில் அச்சிட்டால்தான் முத்திரை அழகாக வரும். யாழ்ப்பாணத்தில் இருந்தது ஒரே ஒரு ஓப்செட் பிரஸ் தான். விஜயா ஓப்செட் பிரஸ் என்று பெயர். புலிகளுக்கும் அந்த அச்சகத்தோடு தொடர்பு இருந்தது. அங்குதான் ஈழம் முத்திரை அச்சிடப்பட்டது. முதல் கட்டமாக 15,000 முத்திரைகள் அச்சிடப்பட்டன. முத்திரையின் வடிவமைப்பை டேவிட்சன் தான் உருவாக்கியிருந்தார். யாழ்ப்பாணம் நல்லூரில் உள்ள நாவலர் மண்டபத்தில் ஈழம் முத்திரை வெளியீட்டு விழா நடைபெற்றது.
விழாவுக்கு டேவிட்சன் தலைமை தாங்கினார்.
ஈழத்தின் குழந்தைகளில் ஒருவரான செல்வி ஜெயசிராணி தபால் தலையை முதல் பிரதியை பெற்றுக் கொண்டுள்ளார். செல்வி ஜெயசிராணி தான் இந்த தபால் தலையை முதலில் பெற்றுக் கொண்டாலும் எங்கள் ஈழத்தில் இருக்கின்ற அனைத்து குழந்தைகளையும் இந்த நேரத்திலே நாங்கள் நினைவு கூறுகின்றோம். இந்த குழந்தைகள் அவருடைய கல்வி, இன்பமான வாழ்க்கை அனைத்தையும் பீரங்கி வெடிகுண்டுகளுக்கு மத்தியிலே, தினம் தினம் வீடுகளுக்கு மேல் குண்டுகள் தாக்குதல்களுக்கு மத்தியிலே, இரத்த வெள்ளத்தின் மத்தியிலே, சுடுகாட்டின் மத்தியிலே எந்தவித இன்பமும் அற்ற குழந்தைகளாக அவர்கள் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இளம் போராளிகளாகிய நாங்கள் இன்றைக்கு இந்த குழந்தைகளுக்கு ஈழதேசத்தின் சார்பாக ஈழதேச விடுதலை நிச்சயம் என்பதை உறுதிப்படுத்தி அந்த தேசத்தில் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த தபால் மட்டும்தான் நம்மால் கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் நாம் நமது இலட்சிய போராட்டத்தை, நமது தாயகத்தை மீட்கும் போராட்டத்தை இடைவிடாது தொடர்ந்து இந்த ஈழம் தபால் தலையை மட்டுமல்ல, அவர்களுடைய எதிர்கால வாழ்விற்கு நாங்கள் எங்களுடைய சந்ததி தற்போதைய பரம்பரை எங்கள் தேசத்திலே வாழாது என்றாலும் எதிர்கால சந்ததியாவது எங்கள் தேசத்திலே இன்பமாக அமைதியான சமாதானமான வாழ்வு வாழ்வதற்கு ஈழப் போராளிகளாகிய நாங்கள் தொடர்ந்தும் இறுதி வெற்றி வரை போராடி அந்த ஈழ தேசத்தை ஒரு நாள் எங்கள் எதிர்கால சந்ததிகளான ஈழ மழலைகளுடைய கரங்களிலே கொடுப்போம்.
எந்த சிறு தேசமும் நம்பிக்கைகளின் உயிர் மூச்சுடனேயே மலர்கிறது, வளர்கிறது, முதிர்கிறது. இந்த நம்பிக்கைகளின் உயிர் மூச்சுடனேயே நாங்களும் வாழ்கிறோம். இரத்தக்கரைகளாலும் துப்பாக்கி வெட்டுகளாலும் துயில் கலைந்த நாட்களாலும் புத்திர சோகத்தாலும் துயரங்களாலும் இதுவரை காலம் எழுதப்பட்ட எங்களுடைய வரலாறு இனிமேல் திக்குகளெங்கும் மகிழ்ச்சி பொங்கும் தேசிய கீதங்களால் எழுதப்படும். வெல்வோமாயின் வாழ்வோம், வீழ்வோமாயினும் வாழ்வோம். நமது பரம்பரை போர் புரியட்டும். வாழ்த்துக்களுடன் வணக்கம்.
பிரதம பேச்சாளராக கலந்து கொண்டவர் HN Fernando. அவர் பிரபல தொழிற்சங்கவாதி, சிங்கள முற்போக்காளர். தென்னிலங்கையில் போலீசார் அவரை வலைபோட்டு தேடிக்கொண்டிருந்தனர். அவர் யாழ்ப்பாணத்தில் EPRLF அமைப்பினருடன் தங்கியிருந்தார். ஈழம் முத்திரை வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்ட HN Fernando சிங்களத்தில் உரையாற்ற அதனை தமிழில் மொழிபெயர்த்தார் சிவதாசன். தமிழர்கள் ஒரு தேசிய இனம், அவர்களுக்கு சுயநிர்ணய உரிமை இருக்கிறது. பிரிந்து செல்ல அவர்கள் விரும்பினால் அதனை தடுக்க முடியாது என்று பேசினார் HN Fernando. அவரது பேச்சுக்கு மண்டபம் அதிரும் கரவொலி எழுந்தது. தபால் சேவை. ஈழம் முத்திரைகளை யாழ் குடாநாடு முழுக்க விற்பனை செய்தது EPRLF. Eelam தபால் சேவை என்று தனியான மஞ்சள் நிற வாகனம் ஒன்று நடமாடும் முத்திரை விற்பனை நிலையமாக செயற்பட்டது. ஈழம் முத்திரைகளோடு யாழ் பிரதம தபாலகத்தில் கடிதங்கள் மலை போல குவிந்தன. ஈழம் முத்திரை ஒட்டப்பட்ட கடிதங்களை தனியாக எடுத்து வைக்குமாறு உயர் அதிகாரிகள் கூறிவிட்டார்கள். அதனை அறிந்து EPRLF தபாலகத்துக்குள் சென்று ஈழம் முத்திரைகள் மீது தபாலக சீலடிக்குமாறு உத்தரவிட்டது. ஊழியர்களுக்கு உள்ளூரச் சந்தோஷம்தான். அதே வேளையில் ஈழம் முத்திரைக்கு சீலடிக்க கூடாது என்று தடை விதித்த சில உயர் அதிகாரிகள் எச்சரிக்கப்பட்டனர். ஈழம் முத்திரை விடயத்தில் மற்றுமொரு வேடிக்கையும் நடந்தது. யாழ்ப்பாணத்தில் வாங்கிய ஈழம் முத்திரையை கொழும்பிலிருந்த தன் நண்பருக்கு அனுப்பி வைத்தார் ஒருவர். அந்த நண்பர் என்ன செய்தார் தெரியுமா? முத்திரையை அனுப்பிய நண்பருக்கே ஒரு கடிதம் எழுதி அதில் ஈழம் முத்திரையை ஒட்டி அனுப்பிவிட்டார். கொழும்பு தபாலக சீலுடன் யாழ்ப்பாண முகவரிக்கு சென்றடைந்தது கடிதம். ஈழம் முத்திரையை ஒட்டி கடிதங்கள் போடுவதில் யாழ்ப்பாண மக்களுக்கு அலாதி பிரியம். திட்டமிட்ட செயற்பாடு காரணமாக கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாக ஈழம் முத்திரையும் தபால் சேவையும் அரச சேவை மூலமாக சிறப்பாக நடைபெற்றன.
ஒழுங்கு நடவடிக்கைகள். EPRLF அமைப்பிற்குள் ஏற்பட்டிருந்த உட்பிரச்சினைகள் பற்றி பேச்சு நடத்த டக்ளஸ் தேவானந்தா தமிழ்நாடு சென்றார். EPRLF இயக்க தலைமைப்பீடத்தில் கடும் முரண்பாடு எழுந்திருந்த நேரம் அது. தலைமைப்பீடத்தில் முரண்பாடு என்பதை தெரிந்து கொண்டு EPRLF இராணுவ பிரிவு உறுப்பினர்கள் சிலர் கட்டுப்பாட்டை மீறி நடந்து கொள்ளத் தொடங்கினார்கள். யாழ்ப்பாணம் ஆரியகுளத்தைச் சேர்ந்த மதன் என்னும் உறுப்பினர் ஒருவர் தனியார் கொள்ளைகளில் ஈடுபடுவதாக கண்டுபிடிக்கப்பட்டது. இயக்கத்தின் ஆயுதத்தை பயன்படுத்தி பல தனியார் கடைகளில் கொள்ளையடித்தார். அவருக்கு ரமேஷின் சம்மதத்தோடு மரண தண்டனை கொடுத்து விட்டார்கள் EPRLF இராணுவ பிரிவினர். இன்னொரு உறுப்பினர் ரவி, அவரும் இயக்க பெயரை பயன்படுத்தி கொள்ளைகளில் ஈடுபட்டார். அவரை பிடித்து வந்து தடுத்து வைத்தனர். அவர் தப்பியோடினார். துரத்தி பிடித்து கொண்டு வந்து அடித்த போது உயிர் போய்விட்டது. இரவோடு இரவாக உடலை கொண்டு போய் ஆரியகுளம் சந்தியிலுள்ள மின்கம்பத்தில் கட்டிவிட்டு துப்பாக்கிகளால் சுட்டார்கள். எமது இயக்கத்திலிருந்து மக்கள் விரோத செயற்பாடுகளில் ஈடுபட்டதால் மரண தண்டனை வழங்கப்படுகிறது என்று ஒரு அட்டையில் எழுதி கழுத்தில் கட்டிவிட்டு வந்துவிட்டார்கள். இராணுவ பிரிவில் இருந்து கொண்டு மக்கள் மத்தியில் அத்துமீறல்களில் ஈடுபட்ட உறுப்பினர்கள் 10 பேர் வரை மொட்டை அடிக்கப்பட்டு மின்கம்பத்தில் கட்டி வைக்கப்பட்டு நையப்புடைக்கப்பட்டார்கள். இராணுவ பிரிவில் இருந்து விலக்கப்பட்ட உறுப்பினர்களது பட்டியலும் வெளியிடப்பட்டது. இந்த நடவடிக்கைகள் EPRLF யாழ் பிராந்திய கமிட்டிக்கு பிடிக்கவில்லை. மரண தண்டனைகள் வழங்குவது முறையல்ல என்று கமிட்டி உறுப்பினர்கள் பலர் அபிப்பிராயம் தெரிவித்தனர். நடவடிக்கைகள் அவசியமானவை. இயக்கம் உருவாக்கிவிடும் ஒரு நபர் மக்கள் விரோதியாக மாறும்போது தண்டிக்க வேண்டிய பொறுப்பு இயக்கத்திற்கு இருக்கிறது, அதனைத்தான் செய்கிறோம் என்று விளக்கம் அளித்தார் ரமேஷ். யாழ் பிராந்திய கமிட்டியில் ரமேஷ், மோகன் இருவர் மட்டுமே மரண தண்டனைகள் ஒழுங்கு நடவடிக்கைகள் கடுமையாக மேற்கொள்வது தவிர்க்க முடியாதது என்று வாதிட்டனர். கடலில் கைது. EPRLF இயக்க முரண்பாடு காரணமாக வெளியேறியவர்களில் இருவர் கடல் வழியாக தனியார் படகொன்றின் மூலம் தமிழ்நாடு நோக்கி சென்று கொண்டிருந்தனர். ஒருவர் தயாபரன், இன்னொருவர் சுதன். குருநகரிலிருந்து புறப்பட்டது படகு. தமிழ்நாட்டுக்கு செல்ல புறப்பட்ட அகதிகளும் படகில் இருந்தனர். இரணைதீவு என்னுமிடத்தில் வைத்து படகு கடற்படையினரால் வழிமறிக்கப்பட்டது. நாங்கள் எல்லாம் அகதிகள் என்று கூறினார்கள் படகில் இருந்தவர்கள். படகோடு அவர்களை தலைமன்னார் துறைமுகத்திற்கு அழைத்துச் சென்றார்கள். தயாபரன் முன்னரே போலீசாரால் தேடப்பட்டவர். லெபனானில் இராணுவ பயிற்சி எடுத்தவர். அகதி என்று நடித்துக் கொண்டிருந்தார். தலைமன்னார் கடற்படை முகாமில் படகில் வந்தவர்கள் அனைவரும் ஒரு இரவு முழுவதும் தங்க வைக்கப்பட்டனர். விஷயமறிந்து அவர்களை பார்வையிட வந்தனர் இரண்டு பௌத்த மதகுருமார். கடற்படை வீரர்களை தனியே அழைத்து அவர்களில் ஒருவர் சொன்னார், இவர்களை விட்டு விடாதீர்கள் என்று. அந்த மதகுரு சொன்னது தயாபரனின் காதில் விழுந்தது. அவருக்கு சிங்களம் தெரியும். எனவே எப்படியாவது தப்ப வேண்டும் என்று சுதனுக்கு சொல்லி உஷார்படுத்தினார். மறுநாள் காலையில் கைது செய்யப்பட்ட அனைவரையும் அவர்கள் வந்த படகிலேயே ஏற்றினார்கள். படகுக்குள் இரண்டு இராணுவத்தினர் ஆயுதங்களோடு காவலுக்கு ஏறிக்கொண்டார்கள். மற்றுமொரு கடற்படை படகில் கடற்படையினர் 9 பேர் அகதிகள் படகுக்கு பின்னால் வந்து கொண்டிருந்தனர். தள்ளாடி இராணுவ முகாமை நோக்கி இரண்டு படகுகளும் சென்று கொண்டிருந்தன.
பாதி வழியில் இராணுவ வீரர்கள் இருவரையும் பழக்கம் பிடித்துக் கொண்டனர் தயாபரனும் சுதனும். பாட்டு பாடச் சொல்லி கேட்டனர். இராணுவத்தினர் பாடத் தொடங்கினார்கள். எப்படியாவது தப்பித்துக் கொள்ள வேண்டும், தள்ளாடி முகாமுக்கு சென்றால் மீட்சி இல்லை என்று தயாபரனுக்கும் சுதனுக்கும் உறுதியாக தெரிந்துவிட்டது. பாடல் பாடிக்கொண்டே பாடலின் மத்தியில் பாட்டாலேயே பேசிக்கொண்டார்கள் தயாபரனும் சுதனும். இராணுவ வீரர்கள் விஷயம் புரியாமல் பாடலை ரசித்துக் கொண்டிருந்தார்கள். பாடல் முடியப் போகிறது. படகில் இருந்த ஏனையோருக்கு ஏதோ நடக்கப் போகிறது என்று தெரிந்து போனது. எல்லோருக்கும் திக் திக். பாடல் முடிந்தது. ஒரே பாய்ச்சல். இரண்டு இராணுவ வீரர்களும் அதனை எதிர்பார்க்கவில்லை. இராணுவ வீரர் ஒருவரின் துப்பாக்கியை பறித்து சுட்டுத் தள்ளினார் தயாபரன். இராணுவ வீரர்கள் இருவரும் படகுக்குள் வீழ்ந்தனர். பின்னால் வந்த கடற்படை படகு ஏதோ அசம்பாவிதம் என்று விரைந்து அருகில் வந்தது. தயாபரனும் சுதனும் அப்படகு மிக அருகில் வரும் வரை காத்திருந்தனர். அருகே படகு வந்தது. இருவரும் துப்பாக்கிகளை இயக்கி ரவைகளை பொழிந்தனர். சுடுபட்ட கடற்படையினரில் சிலர் கடலில் விழுந்து கொண்டிருக்க படகு தப்பியோடத் தொடங்கியது. படகை செலுத்திய கடற்படை வீரர் தவிர படகில் இருந்த 8 கடற்படை வீரர்களும் பலியானார்கள். முதற் படகில் கொல்லப்பட்ட இரு இராணுவத்தினரோடு சேர்ந்து மொத்தம் 10 படையினர் பலியானார்கள். உண்மையாகவே துணிகரமான தாக்குதல்தான். இது நடந்தது 1986 ஜூன் 19ஆம் தேதி.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக அற்புதனின் எழுத்துக்களை ரசிப்பதற்கும் ஈழத்தமிழ் அரசியலின் ஒரு பகுதியினை அறிந்து கொள்வதற்கும் உதவியாக இருக்கும். அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.